Hi, hello, welcome to Geethuzlibrary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இது வந்து ஒரு Hand blender. இது ப்ளஸ் இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னன்னு யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பட்டு நான் இப்போ உங்களுக்கு வந்து ஜஸ்ட் அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது, என்னென்ன திங்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க அப்படின்றத மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம். இது ரொம்ப பிராண்டட் ஐட்டம்லாம் கிடையாது. இது வந்து அஞ்சலி அப்படின்னு போட்டிருக்க ஒரு பிராண்டு. ஸோ ரொம்ப வந்து டாப் மோஸ்ட் பிராண்டுன்னு எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் அதில் உள்ள எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அதோட ரேட்டு 2500 ரேஞ்சில் போட்டிருந்தது. இதில் உள்ள திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு கவரில் ஒரு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் மாதிரி இருந்துச்சு. இது என்னென்னு ஃபஸ்ட்டு எனக்கு புரியவே இல்லை. ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிருவோம், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு நான் எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் Hand blender. இது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்தது. ரொம்ப லேசாலாம் இல்லை, ஓரளவுக்கு சாலிடாக வெயிட்டாக தான் இருந்துச்சு. இது ஓப்பன் பண்ணோன்னே எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த பிளேடு பாருங்களேன், இந்த மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் வளைஞ்சிருந்துச்சு. இது இப்படி வளைஞ்சிருந்துச்சா இல்லை வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலை. பட் சரி இப்படி இருக்குது ஓகேன்னு விட்டுட்டேன் நான். அதுலேயே வந்து ஒரு பிளேடு அட்டாச் பண்ணியே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி வேறு என்ன இருக்கும் அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு பார்க்கும்போது ஒரு நம்மளுக்கு வந்து ஜூஸ் போடுறதுக்கு ஒரு கவரும், அதை வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஃபில்டரும் இருந்துச்சு. ஸோ நம்ம ஜூஸ் போடும்போது இந்த அடியில் வந்து இந்த பாக்ஸை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபில்டரை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சின்ன மிக்சி மாதிரி குட்டியாக இருந்துச்சு. ஸோ இதுதான் அந்த ஃபில்டர் ப்ளஸ் அந்த அடியில் கலெக்டர், ஜூஸ் கலெக்டர். இது பார்த்திங்கன்னா இது என்னடா வித்தியாசமாக இருக்குதுன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் வேறு தேடி பார்த்தேன், ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். இது வந்து ஒரு சின்ன மிக்சி மாதிரி இருந்துச்சு.
இது எல்லாம் பார்த்துட்டு கடைசியாக தான் இந்த பாக்ஸை நான் ஓப்பன் பண்ணேன். இதை நான் ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி பார்த்தேன், ஃபிட் ஆகவே இல்லை. ஏன் ஃபிட் ஆகலை அப்படின்றதெல்லாம் புரியலை ஃபஸ்ட்டு. ஏன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை Hand blender. சரி ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து யூசர் மேனுவல் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன்னா ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தேன். அதை நான் கரெக்டாக அந்த கொடுத்துருந்த ஹோலில் வந்து ஃபிட் ஆகலை. இந்த பிளேடு எடுத்தால் தான் அதில் ஃபிட் ஆகுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பிளேடு இது வந்து ஃபிக்ஸடாக கொடுத்துருக்காங்களா என்னன்ற டவுட் வேறு இருந்துச்சு. ஸோ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே இதுக்கப்புறம் இதை வந்து எதுவும் நம்ம டேமேஜ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு இதோட யூசர் மேனுவல் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். ஸோ என்னென்னலாம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு பாருங்கள், எதுவுமே புரியாமல். ஸோ எந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம வாங்கினாலுமே அதில் மேக்ஸிமம் அந்த யூசர் மேனுவல் நம்ம பார்த்துட்டு அதுபடி தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும். இப்போ இந்த யூசர் மேனுவல் நீங்களே பாருங்கள். அவங்க கொடுத்துருக்க பிக்சர் எதுவுமே வந்து அந்தளவுக்கு விசிபிளாக இல்லை, எதுவுமே கிளியராக இல்லை, ரொம்பவே பிளர்டாக இருக்குது. எதுவுமே இதை இந்தந்த பார்ட்ஸ் தான் இதை ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க, இப்படி தான் ரிமூவ் பண்ண சொல்கிறாங்கன்ற மாதிரி எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு பார்ட்ஸாக எடுத்து பார்க்கும்போது இது வந்து ஆக்சுவலி இது வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹோல்டர். இதை நம்ம வாலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒவ்வொரு பிளேடையும் வந்து இந்த மாதிரி அழகாக செட் பண்ணிடலாம். இந்த பிளேடை வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு ஹேண்ட் கீ மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பிளெண்டரையும் இதே மாதிரி இந்த கொடுத்துருக்க ஹோலில் கரெக்டாக மாட்டி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தொங்க விட்டுறலாம், வாலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த வால் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தான் புரிஞ்சது. சரி ஓகே, இப்போ இந்த பிளேடை எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த பிளாக் கலரில் ஒன்று வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்தா ஒரு ஸ்பேனர் மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக்கில் உள்ள ஸ்பேனர் மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிளெண்டரில் என்ன இருக்குன்னா ஒரு சின்ன நாப் மாதிரி தெரியும் பாருங்கள். அந்த நாப் தான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குரியது. நம்ம கரெக்டாக வந்து இந்த பிளேடை எடுத்துட்டு நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டு கரெக்டாக அந்த நாசில் மாதிரி தெரியுதா, அதில் வந்து இதை ரெண்டு விரல் வச்சு நல்லாவே டைட் பண்ணிட்டிங்கன்னா அழகாக கிளிப் மாதிரி நல்லா வந்து ஈஸியாக க்ரிப்பாக பிடிச்சிக்கிறது. அவ்வளோதான், லாக் ஆயிரும். இந்த அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ உங்கள் Blender ரெடி. ஸோ எந்த பிளேடு வேணுமோ அந்த பிளேடை நீங்கள் போட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்பேனர் மாதிரி இருக்குல்ல பிளாஸ்டிக்கில், ஸோ இதை வச்சு இப்படி நீங்கள் மேலே லிஃப்ட் பண்ணிங்கன்னா அந்த பிளேடு வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். அவ்வளோதான். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா சீடு உள்ள ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் பிளெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளேடு யூஸ் பண்ணலாம்.
அடுத்து அதே மாதிரி இன்னொரு பிளேடையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து அந்த லாக்கில் வந்து செட் ஆகணும். ரெண்டு விரல் வச்சு நீங்கள் லாக் பண்ணால் தான் அது லாக் ஆகும். நான் பாருங்கள் ஒரு கையிலேயே லாக் பண்ணி பார்க்குறேன், லாக் ஆகலை. ஸோ நீங்கள் சாலிடாக வந்து இந்த பிளெண்டரையும் பிடிச்சிக்கணும், அதே சமயம் அழகாக லாக் பண்ணிடணும். நல்லா லாக் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒழுங்காக லாக் பண்ணலைன்னா பிளெண்ட் பண்ணும்போது பிளேடு வந்து வெளியில் வந்துடும், நம்ம மேலேயே கூட படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ திருப்பி நம்ம ரிமூவ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்பேனர் வச்சு அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ வந்து வெட் கிரைண்ட் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. இதை அதே மாதிரி அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்த பிளேடு இப்படி மாட்டிக்கலாம். ஸோ நம்மளுக்கு என்ன நம்ம ஜூஸ் போட போகிறோம், எதை பிளெண்ட் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளேடு வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஒன்றே ஒன்று நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது, இந்த லாக் வந்து நல்லா ஹோல்ட் ஆயிடுச்சா அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அந்தளவுக்கு ஹோல்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுதான் இதில் மெயினான விஷயம். மேலாக வச்சுட்டு மட்டும் விட்டுறக்கூடாது, நல்லா லாக் ஆகிடுச்சான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த லாக் சவுண்டு உங்களுக்கு கேட்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அன்லாக் பண்ணுறது ஈஸியாக இந்த மாதிரி விரல் வச்சுட்டிங்கன்னா பிளேடு கீழே விழுந்துராது, ரெண்டையுமே நீங்கள் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அன்லாக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. பட் இது யூசர் மேனுவலில் விசிபிளாக இல்லைங்க. இந்த ஸ்பேனரை வச்சு நானாக புரிஞ்சுக்கிட்டு தான் இதை வந்து நான் யூஸ் பண்ணவே ஆரம்பித்தேன் சொல்லப்போனால். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த ஜார், இந்த ஜாருமே அதே மாதிரி தான். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் அந்த பிளெண்டரில் உள்ள பிளேடை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஜாரில் கொடுத்துருக்க நாசிலும் அந்த பிளெண்டரில் உள்ள நாசிலும் ஒன்றாகிற மாதிரி மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்விட்ச் போட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக சட்னி அரைக்கிறது, ஏதாவது வந்து நம்ம அரைக்கிற விஷயம் நம்ம மினி ஜாரில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்களை இதில் நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இந்த நாசிலும் அந்த நாசிலும் வந்து ஒன்றா வந்து ஜாயிண்ட் ஆகிடணும். ஜாயிண்ட் ஆகி லாக் ஆகிடும், அவ்வளோதான். இது கரெக்டாக அந்த ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து உங்களுக்கு என்ன ஸ்பீடு வேணுமோ அந்த ஸ்பீடு கண்ட்ரோல் சுவிட்ச் மேலே இருக்குது. நீங்கள் வந்து 2-3 ஸ்பீடு கூட வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அந்த மினி ஜார் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி சட்னி அரைக்கிறதெல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹேண்ட் பிளெண்டர் ஓகே தான். நம்ம வந்து நிறைய இப்போது பார்த்தோன்னா ஸ்பைசி ஜார் நிறைய இருக்குல்ல, அந்த மாதிரி இது வந்து ஹேண்ட் பிளெண்டரில் மாவு பிசைகிறது, மாவை கரைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணலாம். எக் பீட் பண்ணுறது. ஸோ நிறைய விஷயம் அந்த பிளெண்டரை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஜூஸு நம்ம பழத்தெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பிளெண்டரில் எந்த பிளேடு வேணுமோ அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிட்டோன்னா இந்த ஃபில்டரில் ஃபில்டர் ஆகி கீழே உள்ள கலெக்டரில் நம்மளுக்கு அந்த பாக்ஸில் கலெக்ட் ஆயிரும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஈஸியாக உங்களுக்கு ஜூஸும் ரெடி ஆயிரும். ஸோ நல்லா ஹேண்டியாக இருக்குது.
மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து கட்டி இல்லாமல் மாவு கரைக்கிறதுக்கு இந்த Blender நல்லாவே யூஸ் ஆகும். ஸோ அதை ஈஸியாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்காகவே ஈஸி ஆக்சஸ்க்கு இந்த ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம செவுத்துல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பிளெண்டரோட யூசர் மேனுவல் காமிக்கிறேன். ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறவங்க அதை யூசர் மேனுவல் வச்சு தான் அந்த ப்ராடக்டை வந்து எந்த ஒரு மால் ஃபங்க்ஷனும் இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் இவங்க கொடுத்துருக்கிற இந்த பிக்சரை பார்த்தோன்னா எதுவுமே தெரியலை. இப்படி கொடுத்தா இதை எப்படி வந்து யூஸ் பண்ண முடியும்? ஸோ நம்ம தப்பாக ஏதாவது யூஸ் பண்ணிட்டோன்னா அது நம்மளுக்கே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறதுக்கு கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இதை மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்.